டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர், ஸோ டெம்பரவரி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்கிறதால இப்போ நிறைய வந்து டீச்சர்ஸ் வந்து எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டே வேலைக்கும் போயிட்டு நம்ம வந்து படிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ கொஷின் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு சில சஜஷன் நான் தரேன். ஸோ அந்த சஜஷனில் உங்களுக்கு எது இருக்கோ, எது வந்து கரெக்டாக இருக்குமோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் இப்போ பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நிறைய கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் வந்து இப்போ நடந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒன் டு ஃபிஃப்த்து, அதுக்கப்புறம் சிக்ஸ்த்து டு டென்த்து டுவெல்த்து வரைக்கும் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா டெம்பரரி டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம போகலாம் அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம். But at the same time நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா எக்ஸாமுக்கும் நம்ம படிக்கணுமே. ஸோ நம்ம எக்ஸாம் படிக்கும்போது நம்ம அதை வந்து அந்த ஒரு சான்ஸ் வந்து நம்ம மிஸ் பண்ணிவிடுவோமோ, படிக்காமல் முடி முடியாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் இந்த வீடியோ கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு யார் யாரெல்லாம் வேலைக்கு போயிட்டே படிக்கலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே வந்து சூட்டபிள் ஆகாது. ஒரு ஜாப் போய்கிட்டே ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் நான் பண்ணி நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னா இது சாத்தியம் அப்படின்னா எல்லாருக்குமே சூட்டபிள் கிடையாது. பட் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னா செட் ஆகாது இருக்கலாம். ஸோ அது யார் யார் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு யாருக்கு வந்து சூட்டபிள் ஆகும் அப்படின்னா கரெக்டாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, டைம் பிளான் பண்ணுறவங்களுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து இன்றைக்கி ஸ்கூல் டைம் அப்படின்னா ஒரு ஒரு நம்ம எத்தனை மணிக்கு வந்து நம்ம கிளம்ப போகிறோம், ஸோ எத்தனை மணிலேருந்து நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ண போகிறோம், ரிட்டர்ன் நம்ம எத்தனை மணிக்கு வந்துட்டு நம்ம திருப்பி வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம், இதில் வந்து கிளாரிட்டி இருக்கணும். அப்போ மார்னிங் நம்மளுக்கு எவ்வளோ நேரம் டைம் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த நேரம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மார்னிங் ஒரு ரெண்டு மணி நேரமும் ஈவினிங் ஒரு ரெண்டு மணி நேரமும் P G T R B exam படிக்கிறதுக்கு போதுமான நேரம். இது நடுவில் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸ்கூலில் எதனா ஒரு ஃப்ரீ ஹவர் கிடைக்கும் போது ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அங்கே போயிட்டு நீங்கள் எதுவும் படிக்க வேண்டாம், ரிவிஷன். ஸோ நீங்கள் படித்ததை ரிவிஷன் பண்ணுறதுக்கு அங்கே நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஸ்கூல் போகும்போது ஒரு ஃப்ரீ ஹவர் கிடைக்கும், ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஃப்ரீ ஹவர் அப்படின்றது எல்லா ஸ்கூல்லுமே அலோகேட் பண்ணுவாங்க. அந்த டைமை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கிளாரிட்டியாக இருக்கிறீங்க அப்படின்னா you are eligible. இது கூட எனக்கு டைம் கிடைக்காது, ஏன்னா நான் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு பஸ்ஸு பிடிச்சி ஒரு ரொம்ப தூரமான ஒரு பிளேஸில் தான் வந்து ஸ்கூல் இருக்குது, நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரிட்டன் வந்து என்னால் படிக்க முடியாது, வீட்டில் வேலை இருக்கும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள பார்க்குற வேலை. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வீட்டில் வேலை சாப்பாடு செய்கிறது, இந்த மாதிரி நிறைய ஒர்க் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அது சூட்டபுளாக இருக்காது. ஓகேவா? ஸோ உங்களோட டைமை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா பெட்டர் நீங்கள் ஜாப்பு போகாமல் வீட்டிலே இருந்து படிக்கிறது பெஸ்ட். இல்லை என்னால் வந்து கரெக்டாக இந்த டைமையும் மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு படிக்க முடியும் அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து சூப்பராக ஜாபும் பண்ணிக்கலாம், பார்ட் டைம் நீங்கள் படிச்சுக்கலாம், இது பெஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் யார் யார் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட் விஷயம். செகண்டு, கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். நான் ஜாபு போனாலுமே என்னுடைய ஸ்டடீஸில் நான் கன்சிஸ்டண்ட்டாக இருப்பேன். ஸோ நான் என்ன ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருந்தாலும் அதுக்கான நேரம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஜாபே போகிறீங்கன்னா கூட சனி ஞாயிறு லீவு தான், அது இல்லாமல் நிறைய ஹாலிடேஸ் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணலாம் அப்படின்னா பிளான் பண்ணிக்கலாம். ஒரு நார்மலாக நீங்கள் வேலைக்கே போகாத பர்சனும் வந்து பார்த்தோன்னா ஒரு நாளைக்கு மிஞ்சி மிஞ்சி போனாக்கா ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் தான் படிப்பாங்க. அதே நான் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் நான் அந்த டைமை வந்து நான் யூட்டிலைஸ் பண்ணி படிச்சிடுவேன் அப்படின்னா பெஸ்ட். நீங்கள் வந்து வேலைக்கு போகாமல் வீட்டிலேருந்து படித்தாலும் ஓகே, இல்லை வேலைக்கு போயிட்டு படித்தாலும் ஓகே தான். இதில் நீங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும். ஸோ நான் எப்படி இருந்தாலும் என்னுடைய ஜாபை நான் வாங்கிடுவேன், ஸோ நான் என்னுடைய சிலபஸை நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன் அப்படின்றதுல கிளாரிட்டியாக இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு, இந்த பிஜிடிஆர்பி எக்ஸாமை பற்றி எனக்கு எந்த விதமான நாலேஜுமே கிடையாது, பட் நான் படிக்கலான்னு மட்டும் நினைக்கிறேன். There is no literary knowledge, இல்லை உங்களுக்கு சப்ஜெக்ட் நாலேஜ் இல்லை, எனக்கு பிஜிடிஆர்பி எக்ஸாமுன்றது ஒன்று இருக்குன்னு மட்டும்தான் தெரியும், ஐ ஆம் எலிஜிபிள், பட் அந்த எக்ஸாமில் என்னென்ன கொஷின் கேட்பாங்க, ப்ரீவியஸாக என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க, என்ன மெட்டீரியல் எங்கே போய் கலெக்ட் பண்ணணும், இதை பற்றின டீட்டெயில் எனக்கு தெரியல. ஆனால் நான் வேலைக்கு போயிட்டே நான் படிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். ஏன்னா ஒரு பேசிக் நாலேஜ் இருக்கணும். ஸோ இந்த எக்ஸாம் பற்றின பேசிக் நாலேஜ், எனக்கு இந்த எக்ஸாம் பற்றின ஒரு ஒரு சில எனக்கு நாலேஜ் இருக்குது, நான் இதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாம் எழுதியிருக்கேன், இந்த எக்ஸாமுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட டேஸ் எனக்கு போதும், நான் இதை படித்தேன்னா நான் பாஸ் பண்ணிடுவேன், இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு ஜாப் போயிட்டே படிக்கலாம். பட் எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் இதுக்கு மேலே தான் எல்லாத்தையுமே கற்றுக்கணும் அப்படின்னா கஷ்டம். அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதுக்கு என்னென்ன தேவைப்படும், ஆக்சுவலாக நாலேஜ் சுத்தமாக எனக்கு வந்து பிஜிடிஆர்பி பற்றி நாலேஜே இல்லை, ஜீரோவில் நான் இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு ரைட் மெட்டீரியல் இருக்கணும். நீங்கள் உட்காந்து மெட்டீரியல் எழுதிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக எடுக்கிறோமா இல்லையா அதுவே ஒரு பெரிய டவுட்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு ரைட் கைடன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். கைடன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம யூடியூப்பை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு என்னென்ன மாதிரியான கைடன்ஸ் வந்து நீங்கள் எப்பப்பெல்லாம் கேட்குறீங்களோ அது அதுக்கு நான் அப்பப்போ ஒரு வீடியோ நான் கொடுத்துட்டே தான் இருக்கேன் நான்.
அதே மாதிரி புதுசாக நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு மெட்டீரியல் உங்கள் கையில் இருக்கணும், ஒரு டெஸ்ட் பேட்ச் உங்கள் கையில் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு கான்ஃபிடென்ட்டாக என்னென்ன விஷயங்களை அடுத்தடுத்து பண்ணணும் அப்படின்ற ஒரு ரைட் கைடன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இதெல்லாம் இருந்ததுனாலே சூப்பராக கொண்டு வந்துடலாம். அதுக்கு அடுத்தது ஹார்ட் ஒர்க் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க தான் ஜாபும் போய்கிட்டு வீட்லேயும் படிக்கிறவங்களா இருக்கணும். எனக்கு வந்து ஹார்ட் ஒர்க்லாம் பண்ண மாட்டோம், நம்ம வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி ஜாபுக்கு போகிறோம், இன்றைக்கி ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தால் நமக்கு படிக்கிறோம் அப்படின்னா செட் ஆகாது. கரெக்டாக அந்த பேலன்ஸ் பண்ணுற டேலண்ட் இருக்கணும், அந்த கெப்பாசிட்டி. நான் இன்றைக்கி வேலைக்கு போவேன், அந்த மீதி நேரம் ஃபுல்லாக நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து எதனா ஒரு ரிவிஷன் பண்ணுவேன், மீதி நேரம் எதனா வந்து one mark questions, multiple choice question book, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு ரெஃபர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வீட்டில் இருக்கும்போது அந்த யூனிட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யூனிட்டை வந்து நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு பிளான் போட்டு நீங்கள் வந்து போயிட்டு இருக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பிளான் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஜாப் போயிட்டே கூட நீங்கள் படிக்கலாம். எக்ஸாம் டூரேஷனில் கூட நீங்கள் ஜாப் போயிட்டு கூட படிக்கலாம். ஓகே, இல்லை எக்ஸாம் டைம் வரும்போது நான் வந்து வேலையை விட்டு நின்னுடலான்னு இருக்கிறேன் அப்படின்னா கூட அது அந்த டைமில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அந்த டைமில் நீங்கள் எவ்வளோ யூனிட் முடிச்சிருக்கிறீங்க அதை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதை வந்து பிளான் பண்ண முடியும். இன்னொன்று, நீங்கள் வந்து ஜாப் போயிட்டு தான் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்கள் செல்ஃபாக நோட்ஸ் எடுக்கிறத தவிர்க்கணும். ஏன்னா நம்ம வேலைக்கு போயிட்டு மீதி நேரம் தான் நம்ம படிக்க போகிறோம். ஸோ அந்த மீதி நேரம் படிக்கிறதுக்கு ரெடிமேடாக நம்ம கிட்ட என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்டடி மெட்டீரியல் கண்டிப்பாக கையில் இருக்கணும். ஸோ நம்ம கிட்ட வந்து ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம கையில் புக்காக இருந்துச்சு அப்படின்னா பெஸ்ட்டு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம ஸ்டடி மெட்டீரியல் இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நீங்கள் மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு எங்கே புக்கு கிடைக்குதோ நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அங்கே போய் நீங்கள் புக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு ரெடிமேடாக ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் படிக்கிறதுக்கு. நான் செல்ஃப் நோட்ஸ் எடுத்துக்கிட்டே நான் வேலைக்கு போயிட்டே நான் படிக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய சிலபஸ் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியாது. பத்து யூனிட்டுக்கும் மெட்டீரியலை நீங்கள் என்ன பண்ண முடியாது அப்படின்னா ஒரு நோட்டை போட்டு டெய்லி உட்காந்து ஒரு டாப்பிக்காக எழுதிட்டே இருந்தீங்கன்னா போர் அடிக்கும். அதுக்கப்புறம் அதை ரிவிஷன் பண்ணணும், நோட்ஸை கலெக்ட் பண்ணணும். ஸோ இது மாதிரி வந்து நிறைய டிஸ்ட்ராக்ஷன் அதிகமாகிடும். இது இல்லாமல் நம்ம ஃபோன் ஒரு தொல்லை ஆக்சுவலாக. அது நம்மளுக்கு அடிக்கடி என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சில டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம நம்மளுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வரும், திடீர்னு ஒரு யூடியூப்பில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேருந்து கால் வரும். ஸோ நிறைய டிஸ்ட்ராக்ஷன் அது ஒரு பக்கம் நம்மளை இழுத்துட்டு போகும். ஸோ அதனால் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக ரெடிமேட் நோட்ஸ் இருக்கணும். ரெடிமேடாக வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சாய்ஸ் கொஷின்னு அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராக்டிஸ்க்கு ஒரு பிளான் நீங்கள் பண்ணி வச்சுருக்கணும், ஒரு டெஸ்ட் பேட்ச்சு. இன்னொன்று ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை உங்களுக்கு எப்பப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து அனாலிசிஸ் பண்ணி ஆகணும், எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும்.
நான் ஸ்பெஷலாக இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்ல வரல, நம்ம மெட்டீரியல் கொடுக்குறோம், ஓகே. கைடன்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே நார்மலான ஒரு கைடன்ஸ் தான். நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு மெட்டீரியல் கலெக்ட் பண்ணிக்கணும், ஒரு டெஸ்ட் பேட்ச் எப்போவுமே உங்கள் கையில் வச்சுக்கணும், ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை உங்கள் கையில் வச்சுக்கணும். இதை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதை பக்காவாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் வேலைக்கு போனாலும் ஓகே, இல்லை செல்ஃபாக வீட்டில் உட்காந்து ப்ரிப்ரேஷன் பண்ணாலும் ஓகே, பக்காவாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மார்க் எடுத்துடலாம். வேலைக்கு போகிறதால என்னென்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஸ்கூலுக்கு போகிறதே ஒரு பெரிய ப்ராப்ளம் தான். அது ஒரு கமிட்மெண்ட் ஆக்சுவலாக. அப்போ கமிட்மெண்ட் என்னும் போது ஆல்ரெடி நம்ம ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்கோம். என்னன்னா இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்ரேஷன் கமிட்மெண்ட். அதுவும் கூட என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ரா பேர்டன் ஏறும். அப்போ கமிட்மெண்ட் எக்ஸ்ட்ரா ஆகும்போது நம்மளுடைய டைம் மேனேஜ்மெண்ட் அவைலபிலிட்டியை நம்ம தான் வந்து பிளான் பண்ணிக்கணும். இது உங்கள் கையில் தான் இருக்குது, ஃபர்ஸ்ட் விஷயம். அதுக்கு அடுத்தது ஸ்கூலுக்கு போகும்போது நிறைய டென்ஷன் அதிகமாகும். கலீக்ஸ் கூட டென்ஷன் ஆகும். ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒரு சில நேரம் பிரச்சனையாகும். நிறைய மீட்டிங் அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். நிறைய இந்த நோட்ஸ் ஆஃப் லெசன், அது ஒரு பெரிய ஒரு ஒர்க் ஆக்சுவலாக. லெசன் பிளான் எழுதுறது, ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் எடுக்க போறீங்க அப்படின்னா பிஃபோராக இன்னைக்கு உட்காந்து நீங்கள் வந்து அதுக்கு தனியாக ஒரு ப்ரிப்பரேஷனை போடணும். இது ஒரு பெரிய மேஜர் ஒர்க் ஆக்சுவலாக. நம்ம நம்ம ஸ்டடி மெட்டீரியலை படிக்கிறது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக நாளைக்கு கிளாஸ் நீங்கள் எடுக்க போகிறதுக்கு இன்னைக்கு உட்காந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஒரு ஒரு லெசனை நீங்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டியது இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஆறாவது ஏழாவது எட்டாவது மூணு கிளாஸ்க்கும் ஒரு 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 கிளாஸ் நீங்கள் வந்து ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எடுக்க போறீங்க அப்படின்னா ஆறாவதுக்கும் ஒரு புக்கு படிக்கணும், ஏழாவதுக்கும் ஒரு புக்கு படிக்கணும், எட்டாவதுக்கும் ஒரு புக்கு படிக்க வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ண வேண்டியது இருக்கும் அப்படின்னா இந்த மூணு கிளாஸுக்கும் ஒரு ஒரு கிளாஸுக்கு ஒரு half an hour time spend பண்ணால் கூட அதுக்கே நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும் உங்களுடைய நெக்ஸ்ட் டீச்சிங்க்கு. ஸோ இதுக்கெல்லாம் உங்களால் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டு செட் ஆகும் அப்படின்னா தாராளமாக வேலைக்கு போயிட்டே படிங்க. இதெல்லாம் செட் ஆகாது எனக்கு, இதெல்லாம் இது இது யோசிக்கும் போதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா பெஸ்ட் நீங்கள் எக்கனாமிக்கலாக எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நான் சம்பாரிச்சு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபேமிலியை நான் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ண வேண்டியது இல்லை, அப்படி அது மாதிரி எதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை, எக்கனாமிக்கலாக ஓகே, நான் ஓரளவுக்கு சேஃப் ஜானர் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வீட்டில் உட்காந்து படிக்கலாம். ஒரு வருஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு ஜாப் கிடைக்க போகுதுன்னும் போது சூப்பராக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், வேலையை வாங்குங்க. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா டிசைட் பண்ணணும். யார் யாருக்கெல்லாம் இதில் இன்னும் வேறு என்ன டவுட் இருக்குதோ அதையுமே கமெண்ட்டில் போடுங்க. யார் யாரெல்லாம் ஜாப் போயிட்டு படிக்க போகிறீங்க அப்படின்றதையும் உங்களுடைய கமெண்ட்டை நீங்கள் கொடுங்க. யார் யாரெல்லாம் வீட்டிலேருந்தே நான் படிக்க போகிறேன் அதுக்குமே கமெண்ட் கொடுங்க. அதுக்கு அடுத்தது நான் உங்களுக்கு என்ன ஐடியாஸ் கொடுக்கணுமோ அதையுமே நான் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். Thank you.